யாரை ஏமாத்துறீங்க? ஏன் அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாதா? இதுல ரெண்டு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல எங்கேயுமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க கணக்கெடுப்பு நடத்தணும்னு எங்கேயுமே சொல்லல. தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, கணக்கெடுப்பு நடத்த எங்கேயுமே தடை கொடுக்கல. ஸ்டாலின் அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு. தெலுங்கானால நடத்தி முடிச்சிட்டாங்க, ஆந்திரால நடத்திட்டு இருக்கிறாங்க, கர்நாடகாவில் இரண்டாவது முறையாக நடத்துறாங்க. இந்த பத்து ஆண்டுகளில் கர்நாடகாவில் இரண்டாவது முறை நடத்திட்டு இருக்காங்க கணக்கெடுப்பு. பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு ஸ்டாலினுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? அது வேற. ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, இந்திய புள்ளியியல் விவரம் சேகரிப்பு சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி எட்டு சட்டத்தின்படி பஞ்சாயத்து தலைவருக்கு அவர் பஞ்சாயத்திலே கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. இந்த அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள் ஸ்டாலின் அவர்களே. ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு Indian Statistical Act two thousand eight படி அவருடைய பஞ்சாயத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. உங்களுக்கு கிடையாதா? உங்களுக்கு கிடையாதா? எவ்வளவு காலமாயா பொய்ய சொல்லிட்டு இருப்பீங்க? இதே சட்டத்தின் கீழ் தான் கர்நாடகாவிலே முதலமைச்சர் சித்தராமையா இரண்டு முறை கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டு இருக்கார். இதே சட்டத்தின் கீழ் தான் தெலுங்கானாவிலே ரேவந்த் ரெட்டி அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார். இதே சட்டத்தின் கீழ் தான் பீகாரிலே நிதிஷ்குமார் முதலமைச்சர் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார். இதே சட்டத்தின் கீழ் தான் ஆந்திராவும் ஒரிசா நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? இது யாரோ நம்புற மாதிரி இருக்கா? நம்புவீங்களா? இந்த செய்தியை எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போங்க, எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போங்க. வேணுமே இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று பிடிவாதம் இல்லை. அந்த ஆணவம், மனதில் அந்த ஆணவம், இந்த மக்கள் எல்லாம் முன்னேறக்கூடாது, ஓட்டு மட்டும்தான் போடணும், அந்த ஆணவத்துடன் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு வருகின்ற காலம் நிச்சயமா பதில் மட்டும் கிடையாது. உறுதியாக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வன்னியர்களுக்கு எதிரானது திமுக, வன்னியர் எதிரி.